வணக்கம் அவர்களே. ஜெர்மன்ல ராணுவ சேவை வந்து கட்டாயமாக்கப்படுறதுக்குரிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது அடிக்கடி ஏற்கனவே திருப்ப திருப்ப வந்து அரசாங்கம் சில எழுத்து முனங்களை வந்து அறிவிச்சு கொண்டிருக்கிறது. அது சம்பந்தமாக சில கலந்துரையாடல்களையும் வந்து அரசியல் மட்டத்தில் செயற்படுத்தி வருவதாக சொல்லப்படுகிறது. அமல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலைமையில தான் ஜெர்மன் இளைஞர்கள், அதாவது 17, 18 வயது மாணவர்கள் வந்து ஆலோசனை மையங்களை வந்து நாடி வருவதாக சொல்லப்படுகிறது. என்னத்துக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த ராணுவ சேவையை வந்து எப்படி நாங்கள் தவிர்க்கலாம் அப்படின்றதற்குரிய அந்த ஆலோசனையை பெறுறதுக்காண்டி ஆலோசனை மையங்களை வந்து அதிகமாக நாடி வருவதாக சொல்லியிருக்கிறார்கள். உண்மையிலேயே ஒரு பெரிய சிக்கல் தான். காரணம், இந்த உக்ரைன் போரா இருக்கட்டும் சரி, ஐரோப்பா மீது இருக்கிற மிகப்பெரிய அழுத்தங்கள் எல்லாத்தையும் தாண்டி ஜெர்மன் அரசாங்கமே வந்து பெரிய அரசியல் சூழ்ச்சிகளை வந்து செய்து வருகிற நிலைமையில அந்த நாட்டு மக்களை வந்து இராணுவத்துக்கு போறதுக்கு பின்னடிக்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு பலவீனம் என்று தான் சொல்லிக் கொள்ளணும். அதுக்கு என்ன காரணம்னு சொன்னா, பெற்றோரும் சரி மாணவர்களும் சரி, என்ன அவர்கள் விரும்புகிறார்கள் சொல்லி சொன்னால், ஒரு சம்பந்தமே இல்லாத இன்னொரு நாட்டு போர்லையோ அல்லது உலக ஒழுங்குரிய ஒரு சக்திகளுக்காக தங்களுடைய பிள்ளைகளையும் பலியாகணும், தங்களுடைய பிள்ளைகளையும் போருக்கு செல்லணும் அப்படின்ற கவலை தான் வந்து இருப்பதாக சொல்லப்படுகிறது. எதிர்வர்ற காலங்கள்ல ஜெர்மன்ல கட்டாயமாக்கப்பட்டது, அதாவது இந்த இராணுவத்துல சேர்றது வந்து இராணுவ சேவை கட்டாயமாக்கப்பட்டால் இந்த பிரச்சனை வந்து எழும் அப்படின்றத வந்து பெரிய பெரிய மிகப்பெரிய கவலையாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், சாதாரண இயக்கங்கள் இருக்கட்டும், விடுதலைக்காக போராடுற இயக்கங்கள் எல்லாமே வந்து கட்டாயமா கட்டாயமாக வந்து போராட்டத்துக்கு ஆட்கள் எடுத்தா வந்து எல்லா நாடுகளுமே விமர்சிப்பார்கள். எல்லா நாடுகளுமே வந்து அது சம்பந்தமாக எக்கச்சக்கமாக கதைப்பார்கள். ஆனால் ஒவ்வொரு நாடும், ஐரோப்பாவில் இருக்கிற மிகப்பெரிய நாடுகள், ஜனநாயகம் சொல்ற நாடுகள் கூட வந்து கட்டாய ராணுவ சேவை வந்து அமல்படுத்தி தான் இருக்கிறார்கள். ஆனால் என்ன, அதை வந்து அவர்களாலுமே கதைச்சதில்லை, யாரும் அதை கண்டிக்க போறதும் இல்லை, கண்டிக்க விடவும் மாட்டார்கள். ஆனா அடுத்தவர்கள் செஞ்சால் உடனே வந்து நிற்பார்கள். இரண்டாம் உலக போராட்டம் சரி, அதுக்கு பிறகு இருக்கட்டும் சரி, அதுக்கு முன்னரும் வந்து பல இடங்கள்ல அமெரிக்கா உட்பட வந்து ராணுவம் வந்து கட்டாய சேவையாக்கப்பட்டிருந்தது. எக்கச்சக்கமானவர்கள் வந்து சம்பந்தம் இல்லாம எந்த விருப்பமே இல்லாமல் வந்து முன்னரங்குல குறைந்த பயிற்சியோடைய முன்னரங்குல போயிட்டு பலியாகி இருந்தார்கள் சொல்லணும். 5 லட்சம் 10 லட்சம் பேருக்கு அதுக்கு எக்கச்சக்கம், அதாவது மில்லியன் கணக்கான வந்து ஐரோப்பால பலியா இருந்தார்கள் இரண்டாம் உலக போர்ல. இதுல முக்கியமான நாடே வந்து ஜெர்மன் தான். எல்லாருக்கும் அந்த வரலாறு தெரியும். அப்ப இப்படித்தான் இதெல்லாம் போய் கொண்டிருக்கிறது. அதோட இன்னொரு பக்கம் இருக்கிறது எப்படின்னு சொல்லி சொன்னால், ஜெர்மனில இருக்கிற தீவிர வலதுசாரிகள் வந்து ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். இப்ப இருக்கிற இளைஞர்கள், இப்ப இருக்கிற தலைமுறைகளுக்கு வந்து வீரம் மண்ட என்னன்னு தெரியாது, விவேகம் மண்ட என்னன்னு தெரியாது அப்படின்ற மாதிரியான ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் வந்து பொழுதுபோக்கு மட்டும் தான் விரும்புவார்களாம் அப்படின்னு சொல்லியும், எல்லாத்தையும் என்ன ஒரு ஆணுக்குரிய தைரியம் இது எதுவுமே இல்லாமல் வந்து இவர்கள் வளர்க்கப்படுகிறார்கள். இவர்கள் வந்து ஒரு பெட்டத்தனமாகத்தான் இப்ப இருக்கிற சமூகம் வந்து இவர்களை வந்து மாத்து ஆண்களை அப்படின்னு சொல்லியும், இது ஒரு ஜெர்மனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆபத்து எதிர்காலத்துல விளைவிக்கும் அப்படின்ற மாதிரி தீவிர வலதுசாரிகள் வந்து தொடர்ச்சியாக இந்த கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவங்க தொடர்ந்து நாங்களும் அதை கவனிச்சு கொண்டிருக்கிறோம். நாங்கள் தொடர்ச்சியாக வந்து அவங்களை ஒரு மீன் ஒன்று போடுறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால், ரெண்டாம் உலக போர்ல எப்படி இருந்த ஜெர்மன் ஆண்கள் இப்ப எப்படி இருக்குன்னு சொன்னா, சரி பொம்பளைகள் மாதிரி உடுப்பு போட்டுக்கொண்டு செல்ஃபி எடுத்துக் கொண்டிருக்கணும், இதுல சாப்பிட்டு கொண்டு குடிச்சு கொண்டு குண்டா இருக்கணும் அப்படின்ற மாதிரி ரெண்டு போட்டோவை ஒப்பிட்டு வந்து அடிக்கடி போடுவார்கள். அதே போல இன்னும் பல சொல்ல இயலாத பல காரணங்களை கூட வந்து அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி இப்படி எல்லாம், அதாவது யூடியூப்ல சொல்ல இயலாத சில காரணங்களை கூட.
இப்படி இப்படி எல்லாம் இந்த நாடு வந்து நாசமா போச்சுது அப்படின்ற மாதிரி சொல்லி கவலைப்படுகிறார்கள். இவங்க சொல்ற விதத்திலையும் வந்து அவர்கள் உண்மையை தெரியுது. உண்மையில போருக்கு அவர்கள் விரும்புகிறார்கள் இல்லை அப்படின்றது இப்ப இருக்கிற ஐரோப்பால இருக்கிறவங்க நிறைய பேர் ஒரு வீரம் சம்பந்தப்பட்ட விடயம் வந்து ஒரு கொஞ்சம் நோஞ்சானாகத்தான் இருக்கிறாங்க அப்படின்றது உண்மைதான். ஆனால் என்ன, இவ சொல்ற மாதிரி எல்லாம் கண்ட போருக்கெல்லாம் போயிட்டு சாவணும்ன்ற எந்த தேவையும் இல்லை. அது அவனவனுடைய விருப்பம் தான் வந்து எடுத்துக்கொள்ளணும். யாரும் யாரையும் வந்து கட்டாயப்படுத்தலான்றதான் உண்மை. ஆனால் இவர்கள் என்ன செய்வாங்கன்னு சொல்லி சொன்னா, ஒரு பெரிய போரை இழுத்து விட்டுட்டு டக்குன்னு என்ன ஆகும்னா ராணுவ சேவையை கட்டாயம் விட்டுருவாங்க. இங்க இதை வளமையை தான் இப்படித்தான் அந்த ஏமாத்துவார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா, போரை வந்து வலிந்து திடீரென திணிச்சு விட்டுருவாங்க மக்கள் மேல. மக்களுக்கு வேற வழி இல்லை. அப்ப என்ன செய்யணும், குறிப்பிட்ட விதம் தாங்களாக போயிடும். மிச்சம் என்ன என்றால் இவர்களே கட்டாய ராணுவ சேவையில நினைச்சு லைனை கொண்டு போய் தாங்கள் நினைச்சதை செய்வார்கள். கடைசி வரைக்கும் இவர்களும் என்னோட பிள்ளைகளும் களத்துக்கோ லைனுக்கோ போகல. அதாவது என்ன, ஜெர்மன் ஆள்ற பெரிய வர்க்கத்துடைய பிள்ளைகளோ யாருமே வந்து போக போறது இல்லை. இப்ப இங்க இதுக்குள்ளே என்ன பெரிய சோதனைன்னு சொல்லி சொன்னா, புலம்பெயர்ந்து வாழ்ற தமிழர்கள் கூட வந்து 50,000 மேற்பட்டவர்கள் வந்து ஜெர்மன்ல இருக்கிறார்கள். தமிழர்கள் அங்கேயே இருக்கிறார்கள். அங்கேயே பிறந்த நிறைய பிள்ளைகள் வந்து இருக்குது. அப்ப இந்த பிள்ளைகள் அங்கதான் படிக்கணும். இப்ப இவன் நாளைக்கு அங்க போகணும்னு சொல்லி சொன்னா போகத்தான் போகணும். ஆனா இது ஒரு பெரிய முரண் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, நாங்கள் எங்கெங்க நாட்டுல நடக்கிற போருக்கு போகாமல் புலம்பெயர் தேசத்துக்கு வேற வந்தோம். எங்க அங்க போகாம, சரி அங்க போயிட்டு வந்தாங்களே விடுவோம், அது பிரச்சனை இல்லை. போகாமல் வந்தாங்க வந்துட்டோம். சரி, ஏன் ஒரு போரை தவிர்த்து தான் நாங்க இருந்தாலும் சண்டை போட்டு இருக்கலாம் அந்த நாட்டுல. அது வேண்டாம், அது அவைண்ட விருப்பம் தான். சரி, அது அவைண்ட விருப்பம், நாங்க அதை வந்து பிள்ளைங்கன்னு சொல்லிடலாம். அது ஆனால் நாங்க ஒரு இடத்துல அதை ஒரு போரை தவிர்த்துட்டு இங்க வந்தா பாத்தீங்கன்னா இப்ப என்ன நடக்குது, எங்கண்ட பிள்ளைகள் அந்த போருக்கு போக வேண்டிய, எங்கண்ட பிள்ளைகள் அதை விட பெரிய போருக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலையை வந்து விதி கொண்டு வந்திருக்கு. அது என்ன எத்தனை வருஷத்துக்கு பிறகு, 20 வருஷத்துக்கு பிறகு, 15 வருஷத்துக்கு பிறகு, 30 வருஷத்துக்கு பிறகு கொண்டு வந்திருக்குது. அப்ப முதலே நாங்க சில நேரங்கள்ல இது ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய விஷயம். இது ஒரு பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது என்ன சொன்னா அது சயின்ஸ்ல இருக்குது. சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது என்ன, எப்போ நாங்கள் செய்யற ஒரு சின்ன புள்ள அது அப்படியே காலத்தோட பெருசு பெருசு பெருசாகி கடைசி எங்களுக்கு ஒரு பெரிய பிள்ளைகளை வந்து எங்கேயோ ஒருத்தர் கொண்டு வந்து நிப்பாட்டுவோம். வட்டி மாதிரி கொண்டு வருவோம். அது எங்களுக்கு கண்ணு தெரியாது. நாளை இப்போ ஒருக்கா எங்க போய் நாங்க பேச அவங்கள்ட்ட நாங்க அதை செஞ்சு கொண்டா எங்கட போய் இவங்க வாழ்க்கையை பார்த்து கொண்டு இருப்போம். அதனால தானே அது அப்படியே வேற வேற தட்டி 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 ஒரு எங்களை சுத்தி ஒரு பெரிய எதிர் கட்டமைப்பு உருவாகும். எங்களுக்கு தெரியாது. கொண்டு வந்துட்டு ஒரு பெரிய திடீர்னு ஒரு பெரிய விளைவை கொண்டு வந்துட்டோம். இதுவும் அப்படித்தான். நாங்கள் 2009க்கு முன்னா அங்க ஒரு போரை தவிர்க்கிறதுக்கான, அங்கே அந்த பொருளை தப்பி வரணும் மட்டும் தவிர்க்கிறதுக்காகத்தான் நாங்க வந்தோம். வந்து இங்க நல்லா ஜாலியா இருந்தோம். ஓகே, எல்லாம் தப்பியாச்சு. நாங்க அதோட மறந்துடுவோம், அதை உண்மையில மறந்துடுவோம். வெளியில கதைக்கிறத தாண்டி மறந்துடுவோம். வேலைக்கு போவோம், பிள்ளை கல்யாணம் கட்டுவோம், பிள்ளைய பார்ப்போம். இன்னைக்கு பிள்ளை வளர்ந்து 20 வயசாக பிறகு இல்ல 18 வயசாக்குன்னா இந்த நாட்டுல ஒரு பெரிய போர் வருது, கட்டாய ராணுவ சேவை, இந்த பிள்ளை கட்டாயம் ராணுவத்துக்கு போகணும்னு சொல்லி சொன்னால் ஒரு பெற்றோருக்கு எப்படி இருக்கும்? இருக்குமா இல்லையா? இருக்குதானே. இதைத்தான் வந்து சொல்றோம். இதைத்தான் அந்த இது விதி என்று சொல்லிக்கொள்ளலாம். அதாவது இந்த சயின்ஸ்ல பெயர் வச்சது இந்த கயாஸ் தியரி என்றாங்க, பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்க வேணும்னு சொன்னா கூகுள்ல தேடி பார்த்துக்கொள்ளுங்க.
என்னை தேடி பார்க்குற அளவுக்கு உங்களோட மனநிலை இருக்குமான்றது இந்த செய்தியை படிச்ச பிறகு இருக்குமான்றது எங்களுக்கு தெரியல. இருந்தாலும் தேடி பாருங்கள். வன்மத்தை கக்குறீங்களா கக்குறான் அப்படின்றது லைட்டா உங்களுக்கு தோன்றும். ஆனா ஒன்றும் செய்யலாது, கக்க வேண்டிய சூழ்நிலை. உங்களுடைய கருத்து வந்து அந்த கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நன்றி.